வணக்கம். Aanmiga Puthaiyal சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த பதிவில் இன்று நாம் காண இருப்பது இந்த ஆண்டு 2026ஆம் ஆண்டு மகா சிவராத்திரி எப்போது வருகின்றது, இந்த ஆண்டில் பிப்ரவரி 15 அல்லது பிப்ரவரி 16 ஆகிய எந்த நாளில் மகா சிவராத்திரி விரதம் இருக்க வேண்டும், மகா சிவராத்திரி விரதத்தை எந்த நாளில் கடைபிடிக்க வேண்டும், எந்த நாளில் இரவு கண் விழித்து சிவ வழிபாடு செய்ய வேண்டும், எப்போது நாம் விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும், மகா சிவராத்திரி அன்று நாம் வழிபடும் முறை, இந்த நாளில் எந்த நேரத்தில் சிவபூஜை செய்ய வேண்டும் மற்றும் மகா சிவராத்திரி விரதத்தின் பலன்கள் அல்லது சிறப்புகளை பற்றி இந்த பதிவில் நாம் காணலாம். சிவபெருமானுக்குரிய மிக உயர்ந்த விரதமாக கருதப்படுவது மகா சிவராத்திரி விரதமாகும். மாசி மாத வளர்பிறையில் வரும் சதுர்தசி திதியில் மகா சிவராத்திரி விழா கொண்டாடப்படுகின்றது. இந்த நாளில் பக்தர்கள் விரதம் இருந்து இரவு முழுவதும் கண் விழித்து சிவபெருமானை வேண்டி பூஜைகள் செய்து வழிபடுவார்கள். அன்று சிவனின் அருளை பெறுவதுடன் பலவிதமான பாவங்களில் இருந்து விடுபடுவதற்கு ஏற்ற நாளாக மகா சிவராத்திரி கருதப்படுகின்றது. முதலில் மகா சிவராத்திரியின் வரலாறு பற்றி இப்போது பார்க்கலாம். மகா சிவராத்திரி பற்றி புராணங்களில் பல கதைகள் சொல்லப்படுவது உண்டு. சிவபெருமான் ஆலகால விஷத்தை உண்டபோது தேவர்களும் மற்றவர்களும் இரவு முழுவதும் கண் விழித்து சிவனை வழிபட்ட நாளே மகா சிவராத்திரி என்று சொல்லப்படுகின்றது. மற்றொரு கதைகளின்படி சிவபெருமான் பார்வதி தேவியை திருமணம் செய்த நாளே மகா சிவராத்திரி என்று சொல்லப்படுகின்றது. சிவபெருமான் அக்னி லிங்கமாக வெளிப்பட்ட தினமே மகா சிவராத்திரி என மற்றொரு புராண கதை சொல்கின்றது. மற்றொரு கதைகளின்படி சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் நிகழ்த்திய இரவு என்று மகா சிவராத்திரியை சொல்கின்றனர். அடுத்து நாம் மகா சிவராத்திரி விரதம் இருக்க வேண்டிய நாள் எப்போது என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம். 2026ஆம் ஆண்டில் பிப்ரவரி 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று மகா சிவராத்திரி விழா கொண்டாடப்பட உள்ளது. வருகின்ற பிப்ரவரி 15ஆம் தேதி அன்று மாலை 5:51 மணிக்கு சதுர்தசி திதி துவங்குகின்றது. மறுநாள் பிப்ரவரி 16ஆம் தேதி அன்று மாலை 6:26 மணியுடன் சதுர்தசி திதி நிறைவடைகின்றது. அடுத்து மகா சிவராத்திரி அன்று எந்த நாளில் கண்விழிக்க வேண்டும் என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம். மகா சிவராத்திரி என்பது இரவு முழுவதும் கண்விழித்து செய்யப்பட வேண்டிய ஒரு வழிபாடாகும். அதாவது மகா சிவராத்திரி வழிபாடு துவங்கும் போதும் நிறைவு செய்யும் போதும் சதுர்தசி திதி இருக்க வேண்டும். அதனால் வருகின்ற பிப்ரவரி 15ஆம் தேதி மாலை 6 மணிக்கு பிறகு மகா சிவராத்திரி வழிபாட்டினை நாம் துவங்கி அன்று இரவு முழுவதும் கண்விழித்து 4 காலங்களில் நடைபெறும் சிவபூஜையில் கலந்து கொள்ள வேண்டும். அடுத்து மகா சிவராத்திரி வழிபாட்டினை நிறைவு செய்யும் நாள் மற்றும் நேரத்தை பற்றி இப்போது பார்க்கலாம். மகா சிவராத்திரி வழிபாட்டினை வருகின்ற பிப்ரவரி 16ஆம் தேதி அன்று காலை 6:30 மணி உடன் 4ஆம் கால பூஜையை நாம் நிறைவு செய்ய வேண்டும். அதாவது பிப்ரவரி 16ஆம் தேதி காலை 6:31 மணி முதல் பிற்பகல் 3:03 மணி வரை விரதத்தை முடிக்கலாம். மகா சிவராத்திரி விரதம் இருப்பவர்கள் மறுநாள் பிப்ரவரி 16ஆம் தேதி அன்று காலை பாராயணம் செய்து உணவு சாப்பிடலாம். அன்று பகல் முழுவதும் தூங்காமல் மாலை 6 மணிக்கு பிறகு சிவனை வழிபட்டு அதற்கு பிறகு விரதத்தை நிறைவு செய்துவிட்டு அன்று இரவு தூங்கலாம். அடுத்து மகா சிவராத்திரி பூஜை காலங்கள் அல்லது மகா சிவராத்திரியின் 4 கால பூஜை நேரத்தை பற்றி இப்போது பார்க்கலாம். பிப்ரவரி 15ஆம் தேதி மாலை துவங்கி இரவு முழுவதும் சிவபெருமானுக்கு 4 கால பூஜைகள் நடைபெறும். அதில் முதல் கால பூஜைக்கான நேரம் வருகின்ற பிப்ரவரி 15ஆம் தேதி மாலை 6:11 மணி முதல் இரவு 9:23 வரை ஆகும். அடுத்து மகா சிவராத்திரி அன்று இரண்டாம் கால பூஜையின் நேரம் வருகின்ற பிப்ரவரி 15ஆம் தேதி இரவு 9:23 மணி முதல் அதிகாலை 12:36 மணி வரை ஆகும். அடுத்து மூன்றாம் கால பூஜையின் நேரம் வருகின்ற பிப்ரவரி 16ஆம் தேதி அதிகாலை 12:36 மணி முதல் 3:47 மணி வரை ஆகும். இறுதியாக நான்காம் கால பூஜையின் நேரம் வருகின்ற பிப்ரவரி 16ஆம் தேதி காலை 3:47 மணி முதல் காலை 6:59 மணி வரை ஆகும். இதில் மிகவும் முக்கியமாக கருதப்படுவது நள்ளிரவு 11:55 மணி முதல் அதிகாலை 12:56 வரை நடைபெறும் நிஷித கால பூஜையாகும். இரவு முழுவதும் கண்விழிக்க முடியாதவர்கள் மூன்றாம் கால பூஜையில் மட்டுமாவது விழித்திருந்து சிவபெருமானை வழிபட வேண்டும். இந்த காலத்திற்குரிய சிறப்பு என்றால் இது லிங்கோத்பவ காலம் என்றும், இந்த காலத்தில் சிவபெருமானின் அடிமுடியை காண வேண்டி பிரம்மா அன்ன ரூபமாக மேலேயும் மகாவிஷ்ணு வராக ரூபமாக பாதாள லோகத்தையும் தேடிய சிறப்புடையது இந்த காலமாகும். இது அன்னை பராசக்தி ஈசனை வழிபட்டு வரங்கள் பெற்ற காலமாக சொல்லப்படுகின்றது. அதனால் இந்த சமயத்தில் நாமும் சிவனை மனதார வேண்டினால் நமக்கு வேண்டிய வரங்கள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அடுத்து மகா சிவராத்திரி அன்று நாம் வழிபடும் முறையை பற்றி இப்போது பார்க்கலாம். மகா சிவராத்திரி விரதம் இருப்பவர்கள் வருகின்ற பிப்ரவரி 15ஆம் தேதி அதிகாலை முதல் விரதத்தை தொடங்கி மறுநாள் பிப்ரவரி 16ஆம் தேதி காலை விரதத்தை முடிக்க வேண்டும். மகா சிவராத்திரி அன்று காலையில் நீராடி சுத்தமான ஆடைகளை அணிய வேண்டும். அன்று வீட்டிலோ அல்லது கோவிலிலோ நாம் விரதத்தை தொடங்க வேண்டும். கோவிலுக்கு செல்ல முடியாவிட்டால் வீட்டிலே ஒரு சிவலிங்கத்தை பக்தியுடன் நாம் வழிபடலாம். மகா சிவராத்திரியின் போது இரவு 4 யாமங்களாக பிரிக்கப்படுகின்றது. அந்த 4 யாமங்களிலும் சிவலிங்கத்திற்கு விசேஷமாக அபிஷேகங்கள் செய்யப்படுகின்றது. மகா சிவராத்திரி அன்று சிவபெருமானுக்கு வில்வத்தால் அர்ச்சனை செய்து பலவிதமான பொருட்களால் அபிஷேகம் செய்து வழிபடுவது சிறப்பு. பால், பஞ்சாமிர்தம், நெய் மற்றும் தேன் கொண்டு சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்வது மிகவும் சிறப்பு. சிவனுக்கு மிகவும் பிடித்த வில்வை இலைகளை கொண்டு அர்ச்சனை செய்வது கோடி புண்ணியங்கள் தரும். மகா சிவராத்திரி அன்று ஒரு விளக்கை ஏற்றி தூபம் காட்டி நாம் வழிபட வேண்டும். இது எதுவும் செய்ய முடியாதவர்கள் சிவனை நினைத்து தியானம் செய்யலாம். இரவு முழுவதும் கண்விழித்து சிவபுராணம் வாசிப்பது அல்லது கேட்பது உங்கள் ஆற்றலை அதிகரிக்கும். இந்த நாளில் ஓம் நமசிவாய என்ற மந்திரத்தை எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சொல்வது மிகவும் சிறப்பு. ஓம் நமசிவாய என்ற 5 எழுத்துக்கள் 5 கூறுகளை குறிக்கின்றது. இந்த மந்திரத்தை பக்தியுடன் பாராயணம் செய்யும் பக்தன் சிவலோகம் அடைந்து சிவபெருமானின் சன்னதியை அடைவர் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றது. இறுதியாக நாம் மகா சிவராத்திரி விரதத்தின் பலன்களை பற்றி இப்போது பார்க்கலாம். மகா சிவராத்திரி என்பது ஆன்மாவை சிவனுடன் இணைக்கும் ஒரு பயிற்சியாகும். இந்த இரவு அறியாமையிலிருந்து அறிவுக்கும், இருளில் இருந்து ஒளிக்கும், அடிமைத்தனத்திலிருந்து விடுதலைக்கும் நம்மை அழைத்து செல்கின்றது. மகா சிவராத்திரி அன்று சிவபெருமானையும் பார்வதியும் பக்தியுடன் விரதம் இருந்து வழிபட்டால் நன்மைகள் அதிகரிக்கும், விருப்பங்கள் நிறைவேறும், குடும்ப வாழ்க்கை சிறக்கும், துன்பங்கள் கஷ்டங்களில் இருந்து விடுதலை கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த நாளில் கெட்ட கர்மாக்களில் இருந்து விடுபடுவதுடன் புதிய வாழ்க்கை துவங்குவதற்கான அற்புதமான வாய்ப்பை தரும். நம்முடைய வாழ்வில் வெற்றிகளை அடைய இறையருள் பெறுவதற்கான நாளாகும். உடலும் மனமும் புதிய ஆற்றலை பெறுவதற்குரிய மிகவும் சக்தி வாய்ந்த நாளாக மகா சிவராத்திரி கருதப்படுகின்றது.
ஆகையால் இவ்வளவு சிறப்பு வாய்ந்த 2026ஆம் ஆண்டு மகா சிவராத்திரியின் இந்த புனிதமான சந்தர்ப்பத்தில் நாம் மேற்கூறியவாறு மகா சிவராத்திரி விரதத்தை கடைபிடித்து மந்திரம், தியானம் மற்றும் பக்தி மூலம் சிவபெருமானின் ஆசிகளை பெற்று தங்கள் வாழ்வில் அனைத்து செல்வத்தையும் மகிழ்ச்சியும் அடைய எங்களுடைய பிரார்த்தனைகள் மற்றும் வாழ்த்துக்கள். ஓம் நமச்சிவாய. நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.